அன்புள்ளம் கொண்ட Retro Aanmeegam அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். குரு பெயர்ச்சி பற்றி பார்க்க போகிறோம். வாங்க, நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்ப்போம். அன்புள்ளம் கொண்ட Meena rasi அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். Meena rasi ன்றது காலபுருஷ தத்துவத்தில் பனிரெண்டாவது வீடு. இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்போது பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி அப்படின்னு இருக்கு. இந்த பூரட்டாதின்றது குரு பகவானோட நட்சத்திரம், உத்திரட்டாதின்றது சனி பகவானோட நட்சத்திரம், ரேவதி என்றது புதனுடைய நட்சத்திரம். இப்போ இந்த குரு பகவான் உங்களுடைய மூணாவது வீட்டிலேருந்து நாலாவது வீட்டுக்கு போகிறார். மூணாவது வீடுன்றது தைரிய வீரியஸ்தானம்னு சொன்னாலும் நமக்கு வந்து பல விதத்துலையும் குழப்பங்களையும் சிறிய தூர பிரயாணங்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு இடமா இருந்தது. இந்த இடத்துலேருந்து அவர் நாலாவது வீட்டுக்கு போகிறார். உங்க வந்து ராசிக்கு கேந்திரத்துக்கு போகிறார். கேந்திரத்துக்கு போகிறதுனால உங்களுடைய தொழில் ஸ்தானம்ன்ற பத்தாவது வீட்டை பார்க்குறார். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு எட்டாவது வீட்டையும் பார்க்குறார். அதே மாதிரி அவருடைய பார்வை உங்களுக்கு பன்னிரெண்டாவது வீட்டுக்கும் வருது. ஸோ அவர் பார்க்குறது எட்டு, பத்து, பன்னெண்டு இந்த மூணு இடங்களையும் அவர் பார்க்குறார். இது வந்து எந்த விதமான பலன்களை கொடுக்கும்னா, இடமாற்றங்களை கொடுக்கும். புதிய தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு, அதுவும் பிஸ்னஸ் மாதிரி புதிய தொழில் ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. பல பேருக்கு வந்து நல்ல பதவி உயர்வுகள், நல்ல ஆலோசனை சொல்லக்கூடிய, அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லக்கூடிய கௌரவமான பதவி உயர்வுகள் கிடைக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. இந்த ராசியில சேர்ந்தவங்களுக்கு நாலாவது வீட்டுக்கு போகிறதுனால வீடு, வாகனங்கள், வண்டி, சுகஸ்தானம் அது இதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். எட்டாவது வீட்டை பார்க்கறதுனால, எட்டாவது வீடுன்றது பணபரத்தில் ஒன்று அப்படிங்கிறதையும் புரிஞ்சுங்க. திடீர் பணம் கிடைக்கிறதுக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள், திடீர் பண வாய்ப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குகள் இருந்ததுன்னா Meena rasi அன்பர்களுக்கு உங்கள் பக்கம்தான் ஜெயிக்கிறதுக்கு இந்த காலகட்டம் மிக அருமையாக இருக்குது. இந்த Meena rasi யை சேர்ந்தவங்க வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு உண்டான சான்சஸ் கிடைக்கும். நீங்கள் உத்தியோக ரீதியாக வெளிநாட்டுக்கெல்லாம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது நடக்கக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. குடும்பத்தை பொறுத்தவரை எப்போவுமே வாக்குவாதங்கள் இருக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் இருக்குது. ஆனால் குரு பார்வை வந்து அது பெருமளவு குறைச்சிருது. அதனால் முக்கால்வாசி நேரங்கள் நீங்கள் கொஞ்சம் அமைதியாக போயிடுறது உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கான வழியாக இருக்குது. உங்களுடைய நாலாவது வீட்டில் குருபகவான் இருக்கிறதுனால உறவினர்கள், சொந்தக்காரங்கள் அவங்களுடைய இருக்கிற இந்த பிரச்சனை தீரும். அவங்களுடைய ஆதரவுகள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். பன்னிரெண்டாவது வீட்டுக்கு குரு பார்வை வர்றதுனால சுப செலவினங்கள் நடக்கும். அதனால் வீட்டில் சுப காரியங்கள் நடக்கிறதுக்கு உண்டான சான்சஸ் அதிகமாக இருக்குது. நீங்கள் வெளியூர், வெளிநாடு இது மாதிரிலாம் பயணம் போகிறதுக்கு உண்டான சான்சஸும் நிறையா இருக்குது. இந்த Meena rasi அன்பர்களுக்கு வந்து உடல்நிலை அப்படின்னு பார்த்தோம்னா உடல்நிலை கோளாறுகள் இருக்கும். உங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும், ஜெரிமான கோளாறுகள் இருக்கும், தோல் சம்மந்தப்பட்ட தோலில் தானே அலர்ஜி, அரிப்பு அது மாதிரி பிரச்சனைகளும் இருக்கும்.
உடம்பு அசதி, கை கால் வலி, எலும்பு சம்பந்தமான வலிகள் இதெல்லாம் இருக்கும். இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகம். மீன ராசிக்கு வந்து அதிபதி உத்திரட்டாதிக்கு வந்து சனி பகவான், அவர் ஜென்மத்தில் இருக்கார். ஜென்ம சனியாக இருக்குது உங்களுக்கு அந்த மீன ராசி அன்பர்களுக்கு. மீன ராசிக்கு வந்து அதிபதி குரு பகவானால இந்த இந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சனி பகவான்றதுனால நீங்கள் பொதுவாக வந்து உழைப்பு அது மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். உழைப்பு நீங்கள் எக்ஸஸாக போட வேண்டி வரும். உடல்நிலை கோளாறுகள் வரும், மனசு பிரச்சனைகள் வரும், குடும்பத்தில் வாக்குவாதங்கள் வரும். இதெல்லாம் வந்து இயல்புலே வரும். ஆனால் உங்கள் தசா புத்தி எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கணும். அதுக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய குரு பகவான் நாலாம் இடத்து சுகஸ்தானத்துக்கு போயிருக்காரு. அவருடைய பார்வை எட்டு பத்து பன்னெண்டு இங்கே வந்து விழுறது. இதனால வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்ல இவன் தசா புத்தி தசாநாதன் எப்படி அந்தரம் மாறுது, இப்போ எப்போ நடக்கும், அப்போ காரியம் நடக்கும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். முக்கியமான விஷயங்கள்னா பிஸ்னஸ்ஸு, பதவி உயர்வு, கல்யாணம், குழந்தை, இந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் நடக்கும்போது மட்டும் ஜாதகத்தை வந்து ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு அதுபடி நம்ம வாழ்க்கையை அப்புறம் அப்படி ஒதுக்கி வச்சுட்டு வாழ்க்கையில் ஃபுல் முயற்சி பண்ணணும். எப்படி பண்ணணும் ஒரு பிளான் பண்ணிக்கிறதுக்கு இந்த ஜாதகம் உங்களுக்கு உதவியாக இருக்கும். அப்படி யாரும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் இதிலே நம்பர் தெரியும், என்னை காண்டாக்ட் பண்ணிங்க. நம்ம அனலைஸ் பண்ணி உங்கள் லைஃப்பில் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை நம்ம வச்சுக்கோ வச்சுக்கலாம். இந்த குரு பயிற்சியில் இந்த உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான்றதுனால நீங்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு பகவானுக்கு போய் ஒரு நெய் விளக்கு ஏற்றி மூணு தரம் சுற்றி வந்து மூணு விளக்கு, ஒரு தரம் சுற்றி இருந்தீங்கன்னா ஒரு விளக்கு ஏற்றுங்க, ஒரு தரம் சுற்றி வந்து இன்னொரு விளக்கு ஏற்றுங்க, மூணாவது சுற்றி வந்து இன்னொரு விளக்கு ஏற்றுங்க. இப்படி வந்து மூணு தரம் சுற்றி வந்து மூணு நெய் விளக்கு ஏற்றுங்க. இதை வந்து சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய குருதட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் பண்ணுறதும், அதே மாதிரி ஒரு நெய் விளக்கை நவகிரகங்களில் இருக்கக்கூடிய பிரகஸ்பதிக்கு அந்த நவகிரகத்துக்கும் விளக்கேற்றி நீங்கள் வேண்டிட்டு வந்தீங்கனாலே இந்த குரு பயிற்சி நடக்கக்கூடிய அந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மிக நல்ல காலகட்டங்களாகவும் ரொம்ப அனுகூலமான விஷயங்கள் நிறையா நடக்கக்கூடிய காலகட்டங்களாகவும் இருக்கும்.
மற்றவர்களுக்காகவே வாழத் துடிக்கும் மீனராசி நேயர்களே, அப்படிதான் சொல்லணும். ஜென்மச்சனி வருதுன்றாங்க, ராகு பன்னெண்டுல உட்காருதுன்றாங்க, இந்த பக்கம் குரு வேற நாலுல போகுதுன்றாங்க, ஏதோ பாம்பு இருக்குன்றாங்க, பேய் இருக்குன்றாங்கன்னு சந்திரமுகில சொல்ற மாதிரி அது வருது இது வருது புலி வருது கதை மாதிரி ஆயிட்டு இருக்கு இந்த மீனராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்ததுல இருந்து. ஓகே, இப்போ பிறந்திருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் வரக்கூடிய மே மாதம் நிகழவிருக்கின்ற கூடிய குரு பயிற்சி எனக்கு என்ன வளம் கொடுக்க போகிறது, என்ன மாதிரியான மாற்றங்களை நான் வாழ்க்கையில எதிர்பார்க்கலாம், நல்ல விதமா நடக்குமா நடக்காதா, என்னதான் ஆக்சுவலா என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா அக்யூரேட்டா சொல்லணும்னா நாலாம் இடம் இயங்க போகிறது. ஸோ உங்களுடைய ராசிநாதன் எங்க போய் அமரப் போகிறாரு? நான்காம் இடத்தில் அமர்ந்து உங்களுடைய ஆறாம் இடத்தை இயக்க போகிறார், எட்டாம் இடத்தை இயக்க போகிறார், பதினோராம் பன்னிரெண்டாம் இடத்தை இயக்க போகிறார், பத்தாம் இடத்தை இயக்க போறார். நிறைய இயக்க போறாரு. என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, எனக்கு தெரிஞ்ச இந்த தடவை ஜென்மச்சனி ஒன்றும் பெருசா பயந்துக்க வேண்டாம்னு ஆல்ரெடி சொல்லிட்டேன். ஏன் அப்படின்னா சனி தன்னுடைய ஸ்தான பலத்திலிருந்து குருவோடைய வீட்டில் இருக்கிறார். அப்போ குரு மாதிரியே சனி வேலை பார்க்க போறார். அப்ப நல்ல விஷயத்தை மட்டும்தான் கொடுக்க போறார். வேலை அப்படின்ற இடத்துல ஒரு மிகச்சிறந்த மாற்றத்தை கொடுக்க போகிறார். அதுக்கு வந்து குருவும் வந்து பிளஸ் பண்ண போறார் உங்களுக்கு. ஐந்தாம் இடத்தில் இருப்பது சிறப்பு தான். அதை விட நான்காம் இடத்தில் இருப்பது இன்னும் அதிகம் இருப்பது சிறப்பு. இது வரைக்கும் வராதுன்னு நினைச்சிட்டு இருந்த சொத்தெல்லாம் உங்ககிட்ட வரப்போகுதுங்க. நான்காம் இடம் என்று சொத்து சேர்க்கதாங்க. வண்டி, வாகனம், நிலம், புலம், சொத்து சேர்க்க, இடம், மனம், விற்பனை, புதிய உடைமைகள், உடைமை கிடைக்கிறது. உடைமை அது எதுவாக இருந்து, உங்களுடைய பைக்காக இருந்தால் அது உங்களோட உடைமை, உங்களோட வீடாக இருந்தால் அது உங்களோட உடைமை, உங்களோட காராக இருந்தால் அது உங்களோட உடைமை, உங்களுடைய அறிவாக இருந்தால், உங்களுடைய படிப்பாக இருந்தால் அது ஒரு உடைமை. பின்னாடி போட்டுக்கிறோம்ல, பிஏ பிஎல் எம்ஏ எம் எல்லாம் போட்டுக்கிறோம்ல, அப்போ அது ஒரு உடைமை. அப்போ உடைமை சேரப்போகிறது, உங்களுடைய சொத்துக்கள் குவிய போகிறது. அது மூன்றாம் இடத்துல இருக்கனால கண்டிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு என்னதான் ஏழரை நடந்தாலும் ரிஜிஸ்ட்ரேஷன் நடக்க போகுது. நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக எதுல முக்கியமா இருக்கும்னா ரிஜிஸ்ட்ரேஷன் டாக்குமெண்ட்ல ஒண்ணுக்கு ரெண்டு தடவை வெரிஃபை பண்ணிட்டு கையெழுத்து போடக்கூடிய நேரமாகத்தான் இருக்கிறது. அது வந்து ஏழரை சனியோட இது நான் சனி பெயர்ச்சியில் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லி முடிச்சிட்டேன். இப்போ குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் என்ன ஆகுதுன்னா, ஆறாம் இடம் இயங்க போகிறது, பத்தாம் இடம் இயங்க போகிறது, பன்னிரெண்டாம் இடம் இயங்க போகிறது. பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடமே என்னன்னா, என்னதான் வந்து விரயஸ்தானம் அப்படி விரயஸ்தானத்துக்கு ராசிநாதனுடைய தன்மை கிடைக்கும் போது அது சுப விரயமாக இயங்க போகிறது. ராகு வேற வந்து உட்காந்துருக்காரா, ஸோ பிரம்மாண்டமான சுப விரயம். பிரம்மாண்டமான சுப விரயம் எப்போ இயங்கும்? ஒன்னா நீங்க வீடு கட்டணும், இல்லை புதிய தொழில் தொடங்கணும், இல்லை கல்யாணம் நடக்கணும், இல்லை குழந்தை பிறக்கணும், இல்லை பெரிய காரு வாங்கணும். பிரம்மாண்டமான சுய இதுனா என்ன, இதுதானே. அப்ப கண்டிப்பாக என்ன நடக்க போகுது? ஒரு விரயம் மற்றவர்கள் மெச்சக்கூடிய அளவுக்கு நடக்க போகுது. நிறைய பேர் தங்கம் வாங்கி சேர்க்க போறீங்க. அட்லீஸ்ட் சேமிப்பு அப்படின்ற இடம் கண்டிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு என்னதான் ஏழரை சனியா இருந்தாலும் சேமிப்பு உயரப்போகிறது. நான்காம் இடம்னே சேவிங்ஸ் தாங்க, சேவிங்ஸ் எல்லாம் உயரப்போகுது. நிறைய மீனராசிக்காரர்களுக்கு இந்த இது வரைக்கும் தடை தடை தடை. எட்டாம் இடம்னால என்ன தெரியுமா? தடை தாமதம். அப்ப உங்க குரு பார்க்கும்போது என்ன ஆக போகுதுன்னா தடை தாமதம் எல்லாம் விலக போகிறது. இந்த கை வரைக்கும் வந்துருச்சுங்க, ஆனா எனக்கு கிடைக்கல. எல்லாமே கரெக்ட் டாக்குமெண்ட், ஆனா ரிஜிஸ்டர் ஆகவே இல்லை. வீட்டுல இருக்கிறது கரெக்டா இருக்கு, ஆனா கொண்டு போய் பார்த்தா அதை ஒண்ணுமே பண்ண முடியல. யார்கிட்ட என்ன சொல்றதுனே தெரியல, எனக்கு முடிக்கவே முடியல, இழுத்துக்கிட்டே இருக்கு ஒரு விஷயம் அப்படின்னு நினைச்சு தவிச்சிட்டு இருந்த அத்துணை மீனராசிக்காரர்களுக்கும் இந்த மே மாதம் உங்க வீட்டின் மூலமாக உங்களுக்கு ஒரு லாபம் கண்டிப்பாக இருக்கு. எழுதி வச்சுக்கோங்க. நீங்க அப்புறமா எனக்கு சொல்லுவீங்க கீழே கமெண்ட்ல, அவ்வளவு சூப்பரான டைம் பீரியடுங்க. தடை, தாமதம், வம்பு, வழக்கு, விபத்து, கண்டம் இது எல்லாம் நிவர்த்தி ஆகும். இது வரைக்கும் உங்களுக்கும் உங்க குடும்பத்திலேயே விபத்தை கொடுத்துட்டு இருந்த அந்த ஏழரை சனி இப்பொழுது அதையெல்லாம் தவிடு பொடியாக்கிட்டு சுபத்தை கொடுக்க போகிறார். நல்லா ஜெயிச்சவங்களாம் பாருங்களேன், கண்டிப்பா ஜென்ம சனியில அஷ்டம சனியில ஜெயிச்சவங்களா தான் இருப்பாங்க. அப்ப அந்த அளவுக்கு தொழில் முன்னேற்றம் அப்படின்றது இயங்க போகிறது. ஆனா பன்னெண்டுல ராகு அமர்ந்துக்கிறார் அப்படின்றனால தூக்கத்துல கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் பண்ணுவார். இதை பண்ணலாமா அதை பண்ணலாமா, தூங்க விடாம எதையாவது தேவையில்லாத ஒரு தாட் ப்ராசஸ் உங்களை கிரியேட் பண்ணிட்டே இருப்பாரு. இயல்பா நீங்களா அதுக்கு மயங்குற ஆளே கிடையாது.
கடவுள் என் பக்கம் சொல்லிட்டு போயிட்டே இருக்கக்கூடிய ஆட்கள் தான் மீனராசிக்காரங்க. நீங்க வேதாந்தம் சித்தாந்தம் பேசி அடுத்தவர்களை தான் தூங்க விடாம பண்ணுவீங்க. ஆனா இந்த தடவை ராகு என்ன பண்ண போறாரு, உங்களையும் தூங்க விடாம பண்ண போறாரு. அதனால தூக்கம் அப்படின்ற இடத்துல டிஸ்டர்பன்ஸ் வரப்போகுது. கண் கண் சம்பந்தப்பட்ட இடம், பல் பல் சம்பந்தப்பட்ட இடத்தில் கவனம் கவனம் கவனம். ஏன்னா குரு பெயர்ச்சி வரும்போது அங்க என்ன பண்றாரு, செவ்வாய் கொஞ்சம் நீச்சமா தான் இருக்காரு. அப்போ பார்க்கும்போது பல்லு சம்பந்தப்பட்ட எலி எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டு அதிபதி தான் வந்து நீச்சமா இருக்கனால கண் கண் சம்பந்தப்பட்ட இடத்த கண்டிப்பாக பார்த்துக்கணும். கண்ணாடி போட வேண்டிய காலகட்டத்தை கிரியேட் பண்ணி விட்டுரும் மே மாசத்துக்கு அப்புறம். அதுக்கு நல்லதுதான் என்ன கேட்டா. அப்புறம் போய் எங்கேயாவது முட்டிக்கிறதுக்கு முன்னாடியே பார்த்து போட்டுக்கிறதுன்றது நல்லது. கண்டிப்பா ஐ டெஸ்ட் பண்ணக்கூடிய காலத்தை உங்களுக்கு உருவாக்கி கொடுத்துரும். அப்போ இந்த தடவை வரக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி என்ன பண்ண போகுதுன்னா, தடை தாமதத்தை நிவர்த்தி பண்ண போகிறது. இது வரைக்கும் வராமல் இருந்த சொத்துக்கள் உங்களை தேடி வர வைக்க போகிறது. ஒரு இடத்தை விற்கிறதன் மூலமாக ஒரு இடத்த வாங்க போறீங்க. ஒரு இடத்த புதுசா உங்க பேர்ல ரிஜிஸ்டர் பண்ணிக்க போறீங்க. இல்ல பழைய இடமாக இருந்தா உங்க பேர்ல வராம இருந்த சொத்து பாக பிரிவினை உங்களுக்கு வரப்போகிறது. அஹ் செவ்வாய் அப்படின்னாலே இந்த பக்கம் என்ன சொல்றது, இளைய சகோதரன், இந்த பக்கம் சனினாலே அண்ணன். ஸோ இதெல்லாம் அப்படி கூட்டி கழிச்சு பார்க்கும்போது உங்க அண்ணன் தம்பி மூலமா கொஞ்சம் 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 பஞ்சாயத்து வரப்போது. அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். வார்த்தைகளில் மிக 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 கவனம் தேவை. ஆஹ் குரு இயக்கக்கூடிய இடங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டத்தை வேற குரு கிரியேட் பண்ணி விட்றோம். அப்ப நீங்க எதிர்பாராம உங்களுக்கு ஒரு திடீர் அதிர்ஷ்டம் அப்படின்றது காத்திருக்க போகிறது. ரொம்ப ரொம்ப நல்ல டைம் பீரியடுங்க. எங்கெல்லாம் நீங்க பேங்க் லோன் கேட்டீங்களோ அங்கெல்லாம் பேங்க் லோன் கொடுக்க போறாங்க. கண்டிப்பாக சொந்த வீடு வாங்குவதற்கான முகாந்திரங்கள் நூறு விழுக்காடு இருக்கு. நான் உடைமை அதிகரிக்க போதுன்னு கண்டிப்பா ஒரு கார் வாங்க போறீங்க, இல்ல பைக் வாங்க போறீங்க, இல்ல சொந்த வீடு வாங்க போறீங்க, இல்ல ஒரு இடமாவது வாங்கி போட போறீங்க, அதை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண போறீங்க. ஆனா நீங்க இடமோ வீடோ வாங்கி போடும்போது அதோடைய மூலப்பத்திரத்தை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஏன்னா நம்ம சனி எங்க வந்திருக்காரு, ஜென்மத்துல வந்து உட்காந்துருக்காரு, அதை கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். ஏன்னா டைரக்டா ஏழாம் இடத்தை பார்ப்பாரு. அப்ப ஆப்போசிட் காரவங்க நம்மளை ஏமாற்றுவதற்கான வாய்ப்புகள்லாம் கொஞ்சம் இருக்கு. ஆனா அது கன்னி வீடா வேற வருது. அதனால அதுவும் புதன் சம்பந்தப்பட்ட வீடு தான். அதனால டாக்குமெண்ட்டை வந்து கொஞ்சம் ஒரு ஒண்ணுக்கு ரெண்டு பேரும் வெரிஃபை பண்ணக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு. ஓகே, ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ப்ரமோஷன் கிடைக்க போகுதுங்க, இன்க்ரிமெண்ட் கிடைக்க போகுது, செட்டில்மெண்ட் ஆக போகுது, பணம் நிறைய குவிய போகிறது, பணம் வரப்போகுது. மூணாவது, இது வரைக்கும் விற்காத இடம் விற்க போகுது, இல்லை ஏதோ ஒரு டாக்குமெண்ட் உங்ககிட்ட ரிஜிஸ்டர் ஆக போகுது, அதன் மூலமாக ஒரு பண பரிவர்த்தனை நடக்க போகிறது. நான்காவது, உங்களோட துணை அல்லது துணைவியார் வேலைக்கு போக போறாங்க, அதன் மூலமாக ஒரு ஆதாயம் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்க போகுது. பெண்களால் பெருமை கிடைக்க போகுது, முன்னேற்றம் கிடைக்க போகுது, பேர் கிடைக்க போகுது. இது வரைக்கும் இருந்த மன சஞ்சலம் குழப்பம் எல்லாம் நிவர்த்தி பண்ணி லைஃப்ல இந்த ட்ராக்ல தான் இப்படிதான் போகணும் அப்படின்ற மாதிரி கரெக்டான ட்ராக்கை பிடிச்சி ஏறி போக போகுங்க. மீனராசிக்காரர்களுக்கு ஒரு டிக் போட்டு அப்ல போறதுக்கு அந்த பக்கம் காடு வந்து கொடுத்துட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். என்ன கேட்டா பயப்படுறதுக்கெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. ஏழரை சனியை பத்தி பயப்படுறதுக்கும் ஒண்ணும் இல்லை. ஏன்னா ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ஸ்தானபலம் இல்லாத சனி, இந்த பக்கம் வந்த குருவுமே வந்து நாலுல போய் உட்காந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு அப்புறம் அஞ்சுல வர போறாரு. அப்புறம் அஞ்சு மாசத்துக்கு அப்புறம் மொத்தமாவே அஞ்சுல வர போறாரு. அதி அற்புதமான டைம் பீரியடு. எனக்கு தெரிஞ்சு இந்த தடவை ஏழரை சனியாகவே இருந்தாலும் அல்டிமேட்டான பலனை மீனராசிக்காரங்க மட்டும்தான் சந்திக்க போறீங்க. சூப்பரா இருக்கு மீனராசிக்காரங்களுக்கு. எதை குறித்தும் கவலைப்பட வேணாம். யார் என்ன சொன்னாலும் வந்து நீங்க வந்து மனசை அலைப்பாய விடாதீங்க.
எல்லாமே நல்லதா நடக்க போகுது. இந்த மாசம் இப்படி, இந்த வருஷம் இன்னும் அடுத்த வருஷம் அஞ்சுல வந்து குரு அமர்ந்து அதிக உற்பத்தத்தை கொடுக்க போறாரு. ஸோ சொல்லவே வேணாம். ஒரு ரெண்டரை மூணு வருஷம் உங்க காட்டுல மழை தான். முறையா சரியா பயன்படுத்தி கொண்டீர்களே ஆனால் உங்களுக்கான மதிப்பு மரியாதை, எந்த மதிப்பிற்காக நீங்க இயங்கி கொண்டிருக்கிறீர்களோ, எந்த பாராட்டிற்காக உங்கள் மனம் தவித்துக் கொண்டிருக்கிறதோ, யார் முன்னிலையில் நீங்கள் பெரிய ஆளாக வர வேண்டும் என்று நினைத்து துடித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, அது அனைத்துமே நடக்கும். அப்படி இல்லாம தேவையில்லாம ராகுவோட தூண்டல்ல மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா தேவையில்லாத பண இழப்பு, தேவையில்லாத மனசு கஷ்டம், தேவையில்லாத சில பேருக்கு ஜாதகம் நல்லாலாம் இல்லை, நேட்டல் ஹாரோஸ்கோப் ஏதோ இருக்கு, தசாபதம் ஏதோ இருக்குன்னா அது தேவையில்லாம வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் இழுத்துட்டு போயிடும். அதனால பேராசை பெருநஷ்டம்ன்றதை ஒரு வேடை எழுதி வச்சுக்கிட்டு மீனராசிக்காரர்கள் வரக்கூடிய மே மாதத்தை எதிர்கொண்டீர்களே ஆனால் வரக்கூடிய இந்த வருடம் உங்களுக்கு மிகச்சிறந்த ஆண்டாக இருக்கும். அடுத்த வருடம் அதை விட மிகச்சிறந்த ஆண்டாக இருக்கும். மீனராசிக்காரங்க முடிஞ்சா பழனி முருகனை ஒரு தடவை பார்த்துட்டு வாங்க. அங்க இருக்கக்கூடிய தங்கத்தேர் இழுத்துட்டு வரேன்னு வேண்டிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகச்சிறந்த முன்னேற்றத்திற்கு அந்த முருகன் வித்திடுவார்.
Meena ராசிக்கு நாலாவது வீட்டில் தான் மிதுன ராசியில தான் குரு பகவானுடைய பெயர்ச்சி. நீங்க தாங்க யோகக்காரர். டாப்பா வரக்கூடிய ஒரு ஜாதகம், பல தானங்கள் தர்மங்கள் பண்ணக்கூடிய ஜாதகம். கார் வாங்க போறீங்க, வீடு வாங்க போறீங்க, மாலை மாளிகை கட்ட போறீங்க, மன்னவனை போல வாழ போறீங்க. உன் கஷ்டம் எல்லாமே விலக போகுது. குரு பகவான் உங்க ஜாதகத்துல சூப்பர் பலனை கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. இருந்திருந்தாலும் ஜென்மத்துல சனி பகவான் வந்திருக்கனால இந்த இரண்டரை வருஷம் நீங்க உச்ச நிலை தான் அடைய போறீங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு சுபகாரியம், படிக்கிற குழந்தைங்க படிப்புல மேன்மை, பண்புள்ள ஒரு அமைப்பு, தொட்டதெல்லாமே விளங்கக்கூடிய ஒரு தன்மைகள் உங்க ஜாதகத்துல உச்ச நிலைமையில தான் நீங்க இருக்க போறீங்க. கடனாளியே ஆயிட்டா கூட உங்க தாய் தகப்பன் உங்களை கடனால கடனை அடைக்கிறதுக்கு உண்டான தன்மையான அமைப்பை பண்ணி கொடுப்பாங்க. ஒன்று ருத்ராட்சம் போடணும், இல்லைன்னா சிவதொண்டு செய்யணும், இல்லை ஆன்மீக சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு அமைப்பில் இருக்கணும். பொதுவாகவே இந்த ராசிக்காரங்க மேன்மை அடையக்கூடிய நேரங்காலங்களே உண்டு. நிறையா சினிமாவில் கலைத்துறைக்கு நிறையா ப்ரொடியூஸ் பண்ணுன்னு சொல்லக்கூடிய தன்மைகள் உண்டு. காவல்துறையாக இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. டாக்டராக நிறையா இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. ஆனால் ஏமாந்திருப்பீங்க இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சு. இதுதான் கஷ்டம், இதுதான் நஷ்டம்னு சொல்லாமல் ஏமாற்றத்தினால தான் நீங்கள் மாட்டிக்குவீங்க. மீனராசியில் உள்ள அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி மேலே நீங்கள் பாசக்காரு. சம்பாதிக்கிற சொத்தெல்லாம் நீங்கள் அவங்களுக்கே கொடுத்துட்டு போயிடலாம்னு சொல்லக்கூடிய தன்மைகளும் நிறையா இருக்கும். நிறையா எல்எல்பி படிக்கலாம், அட்வொகேட்ஸ் படிக்கலாம், டாக்டர் படிக்கலாம், கலைத்துறையில் பிரகாசிக்கலாம், அரசியல் தன்மையில் இருக்கலாம். ஏன் அரசியல் இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களுக்கு தான் யோகம் இருந்திருந்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி அஞ்சு வரைக்கும் நீங்கள் பட்ட துன்பங்களுக்கு பிராயச்சித்தம் கிடையாது. கூட இருக்கிறவனே உங்களுக்கு குழி பறிப்பான், பக்கமாக இருக்கிற பணிபுரிகிறவனே உங்களுக்கு குழி பறிப்பான். உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய தோற்றம், எல்லார்ட்டையும் அடவரைப்பா அன்பா பண்பா பேசணும்னு ஆசைகள் நிறைஞ்சு ஏமாறுவீங்க பெண்கள்.
உங்களுடைய அழகை துஷ்பிரயோகம் பண்ணுவாங்க. Meena rasi உள்ள ஒரு ஆண்கள் உச்ச நிலைமைக்கு போவீங்க. ஆனா Meena ராசியில வந்து பெண்ணுக்கு கல்யாணம் ஆகி பெண் இருந்தா உங்க மாமியாருக்கும் உங்களுக்கும் ஆகாது. Meena ராசியில ஆண்கள் இருந்தா உங்க மாமியாருக்கும் உங்களுக்கும் ஆகாது. மனைவியே உங்களுக்கு துரோகம் பண்ணுவா. Meena rasi பெண்களுக்கு கணவனே உங்களுக்கு துரோகம் பண்ணுவான், காதலனே துரோகம் பண்ணுவான். இதனால உங்க உடல் நோய் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, மனநோய் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. என்னடா இது, கூட இருக்கிறவங்களே நம்மளுக்கு குழி பறிக்கிறாங்களே, முதுகுல குத்துறாலும் பரவாயில்ல, நெஞ்சில குத்துறாங்களே சொல்லக்கூடிய தன்மை இருக்கு. இருந்தாலும் சனி பகவான் உங்க ஜாதகத்துல பலமா வந்திருக்காரு. பதவி உயர்வு கிடைக்க போகுது, வேலையில பெரிய லெவலுக்கு வர போறீங்க, காசு பணம் வரக்கூடிய தன்மை உண்டு, உங்க கடன் அடையக்கூடிய தன்மை உண்டு. கோடி ரூபா ஒரு படம் எடுக்கிறதுக்கு, ப்ரொடியூஸ் பண்றதுக்கு பணம் கொடுக்க போறீங்க. ஆடி, பிஎம்டபிள்யூ கார் வாங்கக்கூடிய தன்மை வரப்போகுது. ரியல் எஸ்டேட் பண்ணுன்னு ஆசை இருக்கிறவங்க ரியல் எஸ்டேட்ல பெரிய ஆளா வரக்கூடிய தன்மை உண்டு. இந்த ரெண்டரை வருஷம் நீங்க சம்பாதிக்கலைன்னா, இந்த ரெண்டரை வருஷம் நீங்க சேர்த்து வைக்கலன்னா அடுத்த ரெண்டரை வருஷம் நீங்க நஷ்டப்படுவீங்க. இருந்திருந்தாலும் தனுசு ராசியில உள்ள ஆண்கள் மனைவிக்கு துரோகம் பண்ணக்கூடாது. கல்யாணம் ஆன ஆண்கள். தனுசு ராசியில உள்ள பெண்கள் கணவனுக்கு துரோகம் பண்ணக்கூடாது, மாட்டிக்குவீங்க. தேவையில்லாம இடையூறுகள்ல ஏதோ ஒரு பெண் மோகத்துல போனீங்கன்னா நீங்க தர டிக்கெட் ஆயிடுவீங்க. சொத்தையும் இழப்பீங்க, உங்க உடம்பையும் இழப்பீங்க, நஷ்டகதி ஆவீங்க. கவனமா இருக்கணும். கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபடா வராம மண்ணு தின்னாலும் மறைவா தின்னு வாழக்கூடிய தன்மைகளோட இருந்திருந்தா ஒரு பிரச்சனை இல்லை. ஏன்னா நீதிமான் சொல்லக்கூடிய சனி பகவான் உங்க ராசியில தான் இருக்காரு. தேவையில்லாத சட்ட சிக்கலை சந்திப்பீங்க. கடன் வாங்கி கடன் கொடுத்து மாட்டீங்கன்னா மாட்டிக்குவீங்க. நீங்க தான் கவனமா இருக்கணும். ஏன்னா உங்க ராசிக்குள்ள தான் ராகு பகவான் பயிற்சி ஆயிட்டாரு. ராசிக்கு பதினோராவது பன்னெண்டாவது வீட்டில் ராகு பகவான் வந்து Meena ராசியில பயிற்சிக்கிறாரு. வாகனங்கள் ஓட்டும் போது ரொம்ப கவனமாக இருக்கணும். சாப்பிட்ற சாப்பாடை தெளிவுபடுத்திக்கணும். இல்லைன்னா ஃபுட் பாய்சனோ தேவையில்லாத இடையூறு வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா. நீங்கள் தாங்க முன்னோர் வழிபாட்டை பண்ணணும். முன்னோர் வழிபாடை பண்ண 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 உச்ச நிலை மேன்மை அடையக்கூடிய தன்மைகள்லாம் உங்களுக்கு உண்டு. இருந்திருந்தாலும் ஜென்ம சனி பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சனி பகவானை வழிபடுங்க, குரு பகவானை வழிபடுங்க. Meena ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவானுடைய ராசியில தான் சனி பகவானுடைய பயிற்சி இருக்கு. குரு பகவான் மிதுன ராசியில புதன் பகவானுடைய பயிற்சினால உங்க ஃபேஸ் வேல்யூ வரக்கூடிய நேரம் இதான். ரெண்டரை வருஷம் காற்றுள்ள போதே தூத்திக்குங்க. படிக்கிற குழந்தைங்க படிங்க.
தாய் தகப்பனுக்கு இடையூறு ஏற்படுத்தி கொடுக்காதீங்க. காதல்னு சொல்லக்கூடிய மோதல்ல குழந்தைங்க ஒரு இருபத்தி மூணு இருபத்தஞ்சுக்குள்ளே படிக்கிற பிள்ளைங்க காதல்னு சொல்லக்கூடிய காதலிச்சிங்கன்னா பிரிஞ்சு போகக்கூடிய நேரம் இருக்குது. தாய் தகப்பனுடைய ஒபீனியனில் வாழுங்க. கனரக வாகனம் ஓட்டக்கூடிய அன்பர்கள்லாம் அவங்கவுங்க குலதெய்வத்தை நினச்சி ஓட்டுங்க, நஷ்டமாயிடுவீங்க. நஷ்டமாகாமல் இருக்க வண்டி நஷ்டமாகக்கூடாதுன்னு சொல்லி எம்பெருமானை வேண்டி தெளிவான அமைப்பில் வந்தீங்கன்னா உச்ச நிலை மாற்றமே கிடைக்கணும், மகத்தான செய்தி கிடைக்கணும், குலதெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கணும்.